Hi friends, welcome to J B R multi store. என்னோடய பையனுக்கு வெள்ளியில் காப்பெடுக்கிறதுக்காக அக்ஷயா வெள்ளிக்கு போயிருந்தேன். ஆறு மாதத்துக்கு முன்னாடி தம்பிக்கு கொலுசு எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். இந்த கொலுசு நல்லா இருந்ததுனால சரி கருக்காமல் நல்லா உழைச்சது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது சிவகாசியில் வெள்ளிக்கான பிரத்யேக ஷோரூம். நல்லா இருந்துச்சு. நிறைய ஸ்டட்டெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கோல்டில் வெள்ளி தான். வெள்ளி விலையில் தங்கம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே வெள்ளி தான், ஆனால் கோல்டு மாதிரி இருக்குது. Gold plated. இப்போ இப்போ விற்கிற தங்க விலையில நம்ம தங்கம் வாங்க முடியாதவங்க நம்ம கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லா நல்லா இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இது வெள்ளிக்கான ஷோரூம்னால வெளியில் நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து டாலர் ஒன்றா பார்த்துட்டே வந்தேன். பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்ற, ஒருவேளை நீங்கள் சிவகாசியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வெள்ளி ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நான் ஷாப்பிங் பண்ண போனால் என்னுடைய அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இதெல்லாம் பெரிய பெரிய இயரிங்ஸ்லாம் இருந்துச்சு. அது டாலர்ஸ், ஃபேன்சியான டாலர், ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி டாலர்ஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. பார்த்தேன், ஜஸ்ட் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். அது எல்லாமே டாலர் அண்ட் கம் இயரிங்ஸ் எல்லாமே டாலர் தான். செயின், ஜிமிக்கி எல்லாமே இருந்துச்சு. இது கோல்டு பிளேட்டடு, பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருந்தது. எந்த டிஃப்ரென்ஸும் கண்டுபிடிக்க முடியல. வெள்ளியை வெள்ளியில் அப்படியே கோல்டு பிளேட்டட் பண்ணியிருக்காங்க. மெட்டி கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்தது. இயரிங்ஸு, மெட்டி எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. அது தனித்தனியாக ஒரு செக்ஷனாக இருந்தது. ஆமாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ளாஸ், வாட்டர் பாட்டில், அப்புறம் டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வெளியில் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே நெக்லஸ்ஸு, ஆரம் செட்டு எல்லாமே இருந்தது. அது நம்ம வெஸ்டர்ன் வியர் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன நகைகளை போட்டுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். லெஹங்காக்கெல்லாம் அந்த ஜுவல் செட் போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கவரிங் பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒரு சிலருக்கு ஒத்துக்கிடாது. அப்படி உள்ளவங்க வந்துட்டு நம்ம நம்ம தங்கம் வாங்குகிற ரேட்டில் தங்கமும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதுனால இதை நம்ம சூஸ் பண்ணலாம்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபேன்சி குட்டி குட்டி நகை நம்ம குழந்தைங்களுக்கு போட்டு அழகு பார்க்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. ஆமாம், பிள்ளைங்களுக்கு வெளியில் ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போகும்போது கோல்டு போட்டால் பிள்ளைங்க தொலைச்சிட்றாங்களா, அப்போது அந்த அது மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு கூட்டு போகலாம். கழுத்தும் அழுத்தாது, ரொம்பவே நல்லாயிருக்கும் பிள்ளைங்களுக்கு. ஜென்ஸுக்கு, லேடிஸ்க்கு, கிட்ஸுக்குன்னு சொல்லி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் கஸ்டமைஸ்டு நேம்லாம் இருந்துச்சு. ஹார்ட் ஷேப்பில் கஸ்டமைஸ் நேம் போட்டு டாலர்லாம் இருந்துச்சு. கப்புள் ரிங்ஸ்லாம் இருந்துச்சு. ஸ்டட்டெல்லாம் நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாமே குட்டி குட்டி இயரிங்ஸு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம ஒரு சில பார்த்தா டைமண்ட் மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ நல்லா. இதெல்லாம் ப்ரேஸ்லெட்ஸு நிறைய நான் எடுக்கலை, ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் இருந்ததுனால நான் ரொம்ப ஷூட் பண்ணல. கஸ்டமர் இல்லாத ஏரியாவை பார்த்து எடு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இயரிங்ஸ் எல்லாம் ரிங்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் டைமண்ட் மாதிரியே இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் உள்ளவங்க வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப வாங்கலாம். கோல்டு அவ்வளோ ரேட் போட்டு வாங்குறதுக்கு நம்ம வாங்கிக்கலாம். நம்ம சே நம்ம நம்மளும் சேர்த்து வச்சாங்க. சேவிங்ஸ் ஸ்கீமும் இருந்தது. இப்போ ஒருத்தவங்க ப்ரெக் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் குழந்தைக்கு அடுத்து கொலுசு கொடி அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த சேவிங்ஸ் ஸ்கீ ஸ்கீமில் ஸ்டா சேர்ந்து நீங்கள் அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சேர்ந்து நீங்கள் சேர்த்து வச்சு உங்கள் குழந்தை பிறக்கும்போது கொலுசு கொடி காப்பு என்ன தேவையோ நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு தேவையான அந்த வளையல் எல்லாமே இருந்தது. நம்ம கோல்டு எடுப்போம், இருந்தாலும் நம்ம ஒரு சிலது வந்து நம்ம வெளியில் தான் வாங்க முடியும். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு அப்படின்னு நினச்சிங்க, யாருக்கும் கிஃப்ட்டு பண்ணணும் அப்படின்னா நம்ம வெளியில் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த அக்ஷயா ஷோரூம் நல்லா இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணியும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கேட்டவங்ககிட்ட கேட்கும்போது சொன்னாங்க கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா வெள்ளி தான், ஆனால் கோல்டு பிளேட்டட், பார்க்குறதுக்கு தங்கம் மாதிரி இருக்கும். இது யாருக்கா கிஃப்ட்டு பண்ணணும்னா நல்ல ஆப்ஷன். இது சில்வரில் நல்லா நைட் நேரத்தில் நல்லா ப்ரைட்டாக இருக்கும் நல்லா. இது எல்லாமே வெள்ளி தட்டு, கிண்ணம், தாம்பாளம் அந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது. குத்து விளக்கு, கடையோட ஓவரால் வியூ. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்மல். இது பார்த்திங்கன்னா வெள்ளியில் செருப்பு இருந்துச்சு. பார்த்திங்கன்னா வெள்ளியில் செருப்பு, ஸ்டெதஸ்கோப்பு, அப்புறம் வந்து டம்ளரு, கிளாஸு, கிண்ணம், சின்ன பிள்ளைங்க ஊட்டுறதுக்கு ஸ்பூனு, டப்பா, பால் டப்பா, ஸ்லிப்பரு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சங்கு இருந்துச்சு. கோல்டு பார். இது போன்ற பல பயனுள்ள தகவல் மற்றும் ஷாப்பிங் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.